வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில யாரை சந்திச்சு பேச போறோம்னா, நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில என்ன தேவை? அன்பு தாங்க தேவை. அந்த அன்பை பத்தி, அதாவது காதல், காதலை பத்தி இந்த வருஷம் யாருக்கெல்லாம் காதல் சக்சஸ் ஆகும், புது புது காதல் யாருக்கெல்லாம் கிடைக்கும், யார் யாருக்கெல்லாம் பிரேக்கப் ஆகும், யார் யாரெல்லாம் வந்து காதல்னால பைத்தியம் பிடிச்சி ஓட போறா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம காதல் ஜோதிடர் ஈஸ்வரி அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ பாருங்க, நான் எவ்வளவு ஹாப்பியா வந்து பேசுறேன்னு பாருங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
ஏன்னா வந்து ஆமா, காதலை பத்தி பேச போறோம்.
பார்க்கும்போதே தெரியுது சந்தோஷம்.
காதல் அப்படின்னு சொல்லும் போதே முன்னெல்லாம் காதலிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலே விரட்டி விரட்டி அடி, செம்ம அடி விழுகும். அது மட்டும் இல்லாம காதல் தோல்வியில நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணிப்பாங்க. காதல் அப்படின்னாலே ஒரு மாதிரி லவ்வா பண்ற நீ வா மவனேன்னு சொல்லிட்டு ஏரியாவுக்குள்ள இருக்கிறவங்கள சும்மா ஒரு பையன் நின்று பொண்ணுட்டு நின்று பேசினாலே பிடிச்சி கொடுத்துருவாங்க. இப்ப காதல் அப்படின்னு சொன்னா எல்லாருமே வரவேற்கிறாங்க. காதல் பண்றியா, காதலா, ஓகே, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கா, மனசார பிடிச்சிருக்கா, ஜாதகமே சரியில்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வருஷம் காதலர்களுக்கு, அதாவது லவ் பண்றவங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கும் இந்த வருஷத்துல? ஸோ யார் யாருக்கெல்லாம் காதல் சக்சஸ் ஆகும்? ஃபர்ஸ்ட் நல்லதே பேசிடுவோமே. அதாவது எந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களோட சேர்ந்தா நல்லது, எந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப சக்சஸ் ஆகும்?
நிச்சயமாப்பா. அதாவது பொதுவாகவே காதல் அப்படின்னு சொல்றது நீங்க சொன்ன மாதிரி உண்மைதான். ஏன்னா பல பேருக்கு வந்து புரியாத ஒரு விஷயமா இருந்தது. இதெல்லாம் பண்ணாலே தப்பு அப்படின்னு ஒரு பார்த்த காலகட்டம் போய் இன்னைக்கு வந்து பிள்ளைங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்க மாட்டேன்னு பேரண்ட்டே வந்து கேட்குறாங்க. நம்ம சவுத் சைடில் தான், நம்ம நாட்டு சைடு தான் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு ஒரு பேரண்ட் கிளைண்ட்டாகவே வந்தாங்க. மேம், இங்கே என் பொண்ணுக்கு இன்னும் லவ் பண்ணுறதுக்கான ப்ரொபோசலே வரல, நான் என் பொண்ணு ரொம்ப அவளை விட நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னாங்க.
நீ எல்லாம் லவ்வே பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்டிருக்காங்க உங்க அம்மா.
ஏன்னா நிச்சயமா இங்கே நம்ம இந்த பக்கம்லாம் நம்ம பெருசாக பார்க்குறோம், அங்கெல்லாம் வந்து அவங்களே வந்து அவங்களோட ஏஜ்க்கான விஷயங்களை அவங்க பண்ணியே ஆகணுன்ற மாதிரியான விஷயங்களை வந்து பேசினாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருக்குது. இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிள்ளைங்க நாங்களே வந்து ஒரே குழந்தை பெற்று வச்சுட்ருக்கோம், நிம்மதி அவங்களும் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா ரொம்ப ஓகேங்க அப்படின்ற மாதிரியான பேரண்ட்ஸ் வராங்க. கல்யாணம் ஆனவங்களுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறதுல வந்துட்டு எத்தனையோ வருஷம் லவ் பண்ணோம், இப்போ வந்து எனக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு அப்படின்னு வரக்கூடியவங்களும் இருக்காங்க. ஸோ இது ஓவராலாக பார்க்கும்போது என்ன வேணால் பணம் சம்பாரிச்சிடலாங்க, வீடு சம்பாரிச்சிடலாம், சொத்து சம்பாரிச்சிடலாம், நகை பணம் சம்பாரிச்சிடலாம். ஒரே ஒரு விஷயம், வீட்டுக்கு போனால் நிம்மதி, ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கான ஒரு பேர் இல்லையா?
ஆமா ஆமா.
அது ஹஸ்பண்டாக இருக்கட்டும், ஒய்ஃபாக இருக்கட்டும். ஸோ அந்த அன்பு நிலை கரெக்டாக இருந்தது அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து இந்த காதல் அப்படின்னாலே ஒரு அவமானமாக பார்க்குறாங்க. அது அன்பினுடைய வெளிப்பாடு தான். அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுன்றதை பொறுத்து. ஒரு தாய் ஒரு குழந்தை மேலே வச்சிருக்கக்கூடிய அன்பு மாதிரி தான் இதுவுமே வந்து ஒரு புரிதல். இது எல்லார் மத்தியிலும் ஒரு ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும். ஏன்னா பல பேர் வந்து ஒரு விதண்டாவாதமான விஷயமாவும் பார்க்குறாங்க, இது வந்து உணர்வுபூர்வமான விஷயமாவும் பல பேர் பார்க்குறாங்க. ஸோ அன்பான ஒரு சொல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா குடும்பம்ன்ற ஒரு அழகான வாழ்க்கைக்கு காதல் அப்படிங்கிற ஒரு அன்புக்கான ஒரு நிலை இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பம் சுபிட்சமாக இருக்கும்ன்றதை சொல்லி ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பா. சோ காதல், ஒரு அன்பு இருந்தாதான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் யாருக்குள்ளேயா இருக்கட்டும், தாய் பிள்ளையா இருக்கட்டும், கணவன் மனைவியா இருக்கட்டும், அம்மா குழந்தையா இருக்கட்டும், எல்லாருக்குள்ளேயும் அந்த அன்பு இருந்தாதான் அந்த ஒரு அந்த ரிலேஷன்ஷிப்னே வச்சுக்கலாமே, அந்த இது வந்துட்டு நல்லபடியா போகும், அதுக்கான ஒரு பாசம் இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க.
இப்ப எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். ஏன்டா நம்மளுக்கு மட்டும் காதல் வந்துட்டு சக்சஸே ஆக மாட்டேங்குது, நம்மள பார்த்தாலே ஓடி போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். இந்த வருடம் எந்தெந்த ஐ மீன் 12 ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பா பார்த்து சொல்ல தான் போறோம். ஸோ எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து காதல் கைகூடும்?
இதெல்லாம் நியாயமா? இப்போ மற்றவங்கெல்லாம் கோச்சிப்பாங்களே. எல்லா ராசிக்காரங்களுக்கும் எல்லா விதமான காதலுக்கான திருமணம் அப்படிங்கிறது இந்த வருஷத்துல பொதுவாக என்னன்னா 2026 வந்து நிறைய பேருக்கு காதல் திருமணங்கள் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. கலப்பு திருமணங்கள் நிறைய நடக்கிறதுக்கான குடுப்பனை இந்த வருடத்துல உண்டு.
சூப்பர்.
அதுல நிறைய பேருக்கு வந்து ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. அதாவது நாங்கள் லவ் பண்ணிட்டு இருந்தோம், பட் ஆனால் எங்கள் வீட்டில் ஒத்துப்பாங்களான்னு தெரிலன்னு பயந்துட்டு இருந்தவங்க கூட போய் பேரண்ட்ஸ் கிட்ட கேட்டு சக்ஸஸ் பண்ணி கொண்டு போகிற அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. நம்ம இந்த வட்டம் 12 ராசிக்கும் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
கண்டிப்பா டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுல இன்னொரு விஷயம் என்ன கேட்கணும்னா வந்து போன வருஷம் பார்த்தா நிறைய பேர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியுமே பிரிஞ்சு போயிருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இல்லாம நிறைய பேர் நினைச்சது நடந்திருக்காது. இவங்கள மனசுல நினைச்சிருப்பாங்க, ஆனா வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு போயிருப்பாங்க. நிறைய பிரச்சனைகள் அந்த காதலுக்குள்ள வந்திருக்கும். அதிகமா வந்து காதல் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கேள்வியை நான் கேட்கலாமா கேட்கக்கூடாதான்னு தெரியல. காதல் அப்படின்னு பார்க்கும்போது ஏமாற்றம் படுறது, ஏமாந்து போறது ஆண்களா பெண்களா?
பொதுவாகவே வந்துப்பா அன்பின் உச்சக்கட்ட வெளிப்பாடு சந்தோஷம், அந்த பகிர்வு அப்படிங்கிறது தான். சரிங்களா? இதில் ஏமாற்றப்படுறதும் நம்ம ஏமாந்து போகிறோமா அப்படின்னா எப்பயுமே உச்சக்கட்ட அன்பின் வெளிப்பாடாக நம்ம காட்டும்போது அதீத பற்று எங்கே வைக்கிறோமோ அங்கே தான் பிரச்சனை பிரிவினை சந்திப்பாங்க. ஸோ இதில் ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. ஆண் எந்த அளவுக்கு நிறைய இப்போ நான் பார்க்குற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஈக்குவலாக பெண்கள் வராங்களோ அதே அளவுக்கு ஈக்குவலாக ஆண்களும் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ நான் இப்போ நிறைய கவுன்சிலிங் மாதிரியே இது கவுன்சிலிங்காகவே போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். ஜாதகத்தை தாண்டி, ஜாதகத்தில் பிரச்சனைகளை தாண்டி எனக்கு வந்து நான் சூசைட் பண்ணிக்கணுன்ற அளவுக்கு தாட் இருக்குன்னு வரக்கூடியவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் போயிட்டு இருக்கு போயிட்டு.
ஓ! சோ கேட்டு வராங்களா?
இதில் பேரண்ட்ஸே வர, ஆமாம், ஜாதக ரீதியாக சரி எனக்கு பிரச்சனை இருக்குன்றதப்போ இதை நான் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு மன உளைச்சல், எனக்கு அந்த பொண்ணு திரும்பி வருவாளா வரமாட்டாளான்ற அளவுக்கு ஒரு கேட்டகரி ஆஃப் பசங்களும் இருக்காங்க.
உங்ககிட்ட கேட்டு வராங்களா? ஓகே. கேக்குறாங்க.
அதே மாதிரி பொண்ணுங்களும் சரி, எனக்கு அவன் எப்படியா என் லைஃப்ல கிடைச்சா போதும் அப்படிங்கிற அளவுக்கு நான் என் பேரண்ட்டை, மேம் நீங்கள் வேணா என் பேரண்ட்டை பேசுங்க, என் ஜாதகத்தை பற்றி பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்ற அளவுக்கு பிள்ளைங்களுக்குள்ளேயே ஒரு புரிதல் இருக்கு.
இல்ல உங்ககிட்ட
கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருக்காங்க. ஆண்களுக்கு பெண்களும் ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை நான் பார்க்குறேன்.
சூப்பர். கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ உங்ககிட்ட யாராவது வீட்டுக்கு தெரியாம நாங்க எங்க ஜாதகத்தை கொண்டு வந்திருக்கோம், எங்க காதல் வந்து ஒண்ணு சேருமா அப்படின்னு வந்து பாத்துருக்காங்களா?
நிறைய பிள்ளைங்க வருவாங்க, சில பேரண்ட்ஸ் வருவாங்க.
ம்.
எனக்கு எப்படி ஒரு என் பையன் லவ்ல இருக்கான்னு எனக்கு தெரிகிறது, அந்த பொண்ணோட விஷயங்களை எனக்கு சில விஷயங்கள் எனக்கு தெரியும், என் பையனுக்கு அந்த லவ் சக்ஸஸ் ஆகுமான்னு அம்மா அப்பாவே கேட்குறாங்க.
ஓகே.
பிள்ளைங்க ஒரு பக்கம் தனியாக பார்க்குறாங்கன்னா பேரண்ட்ஸே வந்துட்டு பையன் லவ் பண்ணுறான், பொண்ணு லவ் பண்ணுறா, அது சக்ஸஸ் ஆகுமா ஆகலையான்ற அளவுக்கு பேரண்ட்ஸும் கேட்குறாங்க. ஸோ என் பொண்ணு ஜாதகத்தில் இப்படி தான் இருக்குன்னா நீங்கள் சொல்லுங்கம்மா, வெளிப்படையாக சொல்லுங்கம்மா, நாங்கள் என்னன்றதை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்ற அளவுக்கு இப்போ பேரண்ட்ஸே புரிஞ்சுக்கிட்டாங்கன்றதை நான் ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
காதலை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இந்த வருஷம் அதிகமா வந்து காதல் திருமணம் தான் நடக்கும், அதுவும் கலப்பு திருமணம் நடக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ காதல் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தா இப்போ ஒரு விஷயம் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. இப்போ ஒருத்தவங்களை காதல் லவ் பண்ணாவே என்ன நினைப்பாங்கன்னா, கடைசி வரை இவங்க கூட இருப்பாங்களான்னு. சில பேருக்கு சண்டைகள் பார்த்தா ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். சில பேர் நீ என் கூட இருக்க மாட்ற அப்படிங்கிறதுக்காகவே சண்டைகள் வரும். மேக்சிமம் என்ன காரணத்துக்காக அவங்க பிரிஞ்சு போறாங்க?
அதாவது என்னன்னா ஒரு புரிதல் குறைபாடு தான், வேற எதுவுமே இல்லை.
ம்.
நம்ம சொன்ன மாதிரி தான். இப்போ இது எனக்கானவன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவன் எனக்கானவனா மட்டுமே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பெண் வந்து அது பொசசிவ் தானே, அளவு கடந்த அன்பின் உச்சக்கட்ட வெளிப்பாடு தானே பொசசிவ், சந்தேகம் எல்லா விஷயங்களும் வர்றது.
ம்.
ஸோ இது என்ன ஆகுதுன்னா ஒரு கட்டத்துல நீ யாரையும் பார்க்காத, இதனால என்னை மட்டுமே கவனி அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஈர்ப்பு நிலை.
ம்.
இதே வந்து ஆண்களா இருந்தாலும் சரி, உனக்கு எதுக்கு அவங்க கூட பேச்சு, எதுனாலும் நான் இருக்கேன்ல. இதுவே என்னன்னா உங்க அன்பினுடைய உச்சக்கட்ட வெளிப்பாடாக தான் இருக்கு. அது ஓவரா போகும்போது என்னதுன்னா சந்தேகமா போகுது. நீ இன்னைக்கே இப்படி சந்தேகப்படுறா, நாளைக்கு என்ன எப்படி பண்ணுவ அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு போகக்கூடிய தன்மை. இது ஜாதக ரீதியா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஓவர் பொசசிவ்க்கு காரணமே அந்த புதன் அன்புன்னு தான்.
ஓ!
அந்த காதலுக்கான கிரகமே என்ன பண்ணும் அப்படின்னா அது எங்கேயாவது போய் டேமேஜ் பண்ணி விட்டுரும்.
என்ன கிரகங்க அது?
அது புதன் தான், புதன் தான், வேற எதுவும் இல்லை.
காதலுக்கான கிரகம் புதன் தானா? ஓகே, ஓகே, ஓகே.
காதல்னாலே புதன் தான்.
எல்லாரும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க புதனை அப்படிதான்
ஸோ இதுல அதாவது ஒரு 3 கிரகங்கள் எடுத்துக்கலாம்டா.
ஆ.
எப்பயுமே வந்து கிரகங்கள் தான் நம்மளோட வாழ்க்கையில முக்கியமான விஷயங்களை தீர்மானம் பண்ணும். அதுல வந்து ஒரு காதல் மலரணும் அப்படின்னா அன்பை பரிமாறிக்கணும்னா ஒரு புதன் வேணும், சரிங்களா?
ம்.
அதான் அன்புக்கான கிரகம். அது யார் கூட பரிமாறும்? எதிர்பாலின ஈர்ப்பு, அப்ப சுக்கிரன். ஓகே, நம்ம மனசு ஒருத்தவங்களை பிடிக்கணும் இல்லையா, அது சந்திரன்.
ம்.
ஸோ இதெல்லாம் நல்லா இருக்கா? அதுக்கப்புறம் நான் எப்படி இருக்க போறேன், அந்த நான்ற ஒரு எண்ணம் வந்து எங்க வரணும், குருவா வரும். இதெல்லாம் நல்ல ஸ்டேட்டஸ் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ராகுக்கு இதோட தொந்தரவு பண்ணி நமக்கு தசாபுதி சப்போர்ட் பண்ணாமல் இருந்துச்சுன்னா நிறைய பிரச்சனை சந்திப்பாங்க.
தவறான ஆட்களை லவ் பண்ணிருவாங்கல்ல, எந்த ராசிக்காரர்கள் கரெக்டா ராங்கான ஜோடியை போய் செலக்ட் பண்ணுவாங்க? இது செட் ஆகாதுன்னு தெரியும், ஆனா அந்த செட் அதைத்தான் நான் செலக்ட் பண்ணுவேன், அந்த காதல் தான் வேணும், அந்த அன்பு தான் வேணும்னு யார் செலக்ட் பண்ணுவா? எந்த ராசிக்காரர்கள் செலக்ட் பண்ணுவாங்க?
அதாவது பொதுவாகவே வந்து இந்த விருஷகம் என்ன பண்ணும் அப்படின்னா எது வேண்டாம் வெறுப்போ அதை தான் செய்யும்.
ஆ.
அதே மாதிரி தான் சிம்மம்.
ம்.
இது எனக்கு நான் முடிவு பண்ணிட்டேன், நான் யார் பேச்சும் கேட்க மாட்டேன், எனக்கான விஷயங்கள் நான் பர்ஃபெக்டாக இருப்பேன் அப்படின்னு. அதே மாதிரி கும்பம் சில நேரங்களில் இந்த மாதிரியான தன்மைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஆட்கள். நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் மல்லு கட்டுறவங்கள மேஷம், அதே மாதிரி நமக்கு சிம்மம், விருஷகம், கும்பம், இது இவங்கெல்லாம் வந்து சில விஷயங்கள் எப்படின்னா அந்த அடாமண்ட்டாக இருப்பாங்க.
ஓகே.
டாட்டு போட்டிருக்கான் பாப்பா, அவனை பார்த்தா பொறுக்கி மாதிரி இருக்கு, நமக்கு செட் ஆகாது, அப்பந்தான் எனக்கு வேணும் அப்படின்ற அளவுக்கு அடமானக்கூடிய நிலைமை சில பேருக்கு.
ம். ம்.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மகரத்தில் பிறக்கிற பிள்ளைங்க எல்லாம், மகரத்தில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் கரெக்டாக அந்த ரேஸ் போகிற பையன் இந்த காதில் கடுக்கா போட்டுட்டு இருப்பான், கையில் இது போட்டுருன்னு இருப்பான், டாட்டு, இதெல்லாம் தான் பிடிக்கும்.
ம். <laughs>
ஏய் அவன்லாம் பார்த்தா சரியாக தெரில, ரவுடி மாதிரி இருக்கான், இல்லை இல்லை எனக்கு அவனோட ஆட்டிடியூட் தான் பிடிக்கும். இவங்க ரொம்ப பக்காவாக ஹோம்லியாக வளர்த்து வச்சிருப்பாங்க, எனக்கு அந்த மாதிரி விஷயங்கள் தான் பிடிக்குன்ற அளவுக்கு ஒரு ஈர்க்கக்கூடிய நிலையை கொடுக்கிறது.
Okay, fine. எந்த ராசிக்காரர்கள் கரெக்டா இது செலக்ட் பண்ணுவாங்க. பார்த்தா ஒரு ஜாதகம் பார்த்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு திருமணம் கூட ஒழுங்கா நடந்திருக்காது. ஏனோ தானோன்னு தான் வீட்டை விட்டு வெளியே வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்வாங்க. ஆனா அவங்களுக்குள்ள வந்து மேட் ஃபார் ஈச் அதர். என்ன சண்டை வந்தாலும் சரி, என்ன அடிச்சுக்கிட்டு போனாலும் சரி, எவ்வளோ கஷ்டங்கள், காசே இல்லைனாலும் எதுவுமே இல்லைனாலும் அவங்களுக்குள்ள ஒரு லவ் இருக்கும். அப்படிப்பட்ட பேரை செலக்ட் பண்ணக்கூடிய ராசி என்ன ராசி?
இந்த கேள்விக்கு நான் கொஞ்சம் நுணுக்கமாக வேறு விதமாக பதில் சொல்கிறேன்.
ஓகே.
அதாவது எப்படின்னா 24/7 எப்பயுமே ரொமான்டிக்காக இருக்கக்கூடிய ஆட்கள்.
ஆஹா.
அதே மாதிரி பேரை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு நிமிஷத்தையும் பார்த்து பார்த்து வச்சுக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரிஷபம், துலாம் இது ரெண்டுமே சுக்கிரனுடைய ஆதிக்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னியும் சரி மீனமும் சரி, இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா பேரை ரொம்ப கண்காணிப்பாக வச்சுப்பாங்க.
ஆ.
அதாவது அவங்களுக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா 24/7 லவ் கொடுத்துட்டே இருப்பாங்க. ரிசீவ் பண்ணுறாங்களோ இல்லையோ கொடுக்க கொடுக்க ஆட்களாக இருப்பாங்க. ஏய் நீ என்னப்பா நான் பார்த்துக்கிறேன், உனக்கான என்ன வேணுமோ நான் பண்ணுறேன் அப்படின்ற அளவுக்கு பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருச்சே விதியேன்னு மாறக்கூடிய ஒரு ஆட்களும் உண்டு.
ம். ம்.
ஸோ இதில் ராசிக்காரங்களா பார்க்குறத விட கிரகம்னு சொல்லலாம். அதாவது சுக்கிரன் செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் நீங்கள் எந்த கட்டத்தில் எந்த ராசிக்காரங்களுக்கு வேணாலும் சேர்ந்துருக்கட்டும், சுக்கிரன் செவ்வாய் இதுதான் பலம், இதுதான் பலவீனம்.
ம்.
இந்த அட்டாச்மெண்ட் இருக்கவங்க வந்து எப்படின்னா ரொம்ப பேரை நல்லா பார்த்துப்பாங்க. இவங்களுக்குள்ள வந்து ஒரு நல்ல ஒரு அந்யூன்யம், ரொமான்டிக் எல்லாமே இருக்கும். இதே கிரகம் வந்து என்ன ஆகுதுன்னா கரெக்டான பேர் அமையலைன்னா கழட்டி விட்டு இன்னொரு பேர் பார்க்கறதுக்கும் தயாராக இருக்கும்.
டாடா பை பை அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. ஸோ ஆனா பேர் அமைஞ்சா கரெக்டா பார்த்துப்பாங்க.
உண்மையிலே
ஓகே. ஸோ ஒரு ஒரு சில விஷயங்கள், சில டவுட்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம ரொம்ப கிளியரா கேட்டு தெரிஞ்சுட்டோம். இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களும் காதல் கை கூடுமா கை கூடாதா, இந்த வருஷம் வந்து என்ன நிலைமையில இருக்கும்? சில பேர் இருக்காங்க, 90s kids எல்லாம் இருக்காங்க, இன்னும் லவ் பண்ணிட்டே தான் இருப்பாங்க.
இந்த வருஷம்லாம் கவலைப்பட வேண்டாம், டும் டும்
கல்யாணம் ஆயிடும். கேட்கும் போதே நல்லா இருக்கும். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம்.
நிச்சயமா.
ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் இந்த வருடம் அதாவது காதல் எப்படி இருக்கும் அப்படி பார்த்துட்டு இருக்கோம். இதுல ரொம்ப முக்கியமான ராசி, கடைசி ராசி, மோட்சத்துக்கு முக்திக்கான ராசின்னு சொல்லுவாங்க. இந்த ராசி வந்து எல்லா ராசிக்கான பலனும் இந்த ராசியில இருக்கும். இந்த ராசியில பிறந்தவங்க ரொம்ப புனிதமானவங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் காதல் கை கூடுமா, முதல்ல காதல் வருமா அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க.
என்ன கேள்வி?
இல்ல கேக்குறேங்க. சில பேர் எனக்கு காதலே வர மாட்டேங்குது, காதலே வரல, காதல் பண்றேன் அது என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குது, இதுதான் காதலா அப்படிங்கிற ஒரு டவுட்லயே சுத்திட்டு இருக்காங்க.
காதல் அப்படின்ற வயசு
சோ அதனால கேக்குறேன்.
சூப்பரான ஆட்களே வந்து இவங்ககிட்ட கேட்டுக்கிற நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கலாம்.
சோ காதல்ல டவுட்ஸ் எல்லாம் கேட்டுக்கலாம்.
நிச்சயமா. என்னன்னா பொதுவாகவே வந்து காலச்சக்கரத்தின் 12ஆம் இடம் சொல்லக்கூடியது மீனம். மீனத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இதுல 2 விதமான மீன்கள் இருக்கும். அதை பார்த்துருப்பீங்க, சிம்பிளே பார்த்தீங்கன்னா 2 விதமான மீன் இருக்கும்.
ஆமா, மேல ஒண்ணு கீழ ஒண்ணு.
இது மாதிரி இவங்களுடைய ராசியை வந்து பார்க்கும்போது குரு தான் அதிபதியாக இருக்காரு. அதே மாதிரி சுக்கிரன் உச்சமடையக்கூடிய இடம், புதன் நீச்சமாகக்கூடிய இடம். என்கிட்ட கேள்றா ஒரு லவ் ஸ்டோரி எப்படி இருக்குன்னு, அந்த பொண்ணை எப்படி பிக்கப் பண்ணி எப்படி ட்ராப் பண்ணி என்னென்ன விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன் தெரியுமா, கடைசியில் என்னை கழட்டி விட்டு போயிடுச்சு அப்படின்னு.
இவர் ரூட்டு தலை போல ரூட்டு போட்டு கொடுப்பாரு போல,
ஆமா, அவருக்கு எல்லா விஷயமும் அனுபவசாலின்ற மாதிரி என்னோட காதல்லாம் ஒரு ஸ்டோரியே சொல்லலாம், ஒரு வரலாறு படைக்கலாம் அப்படின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய இவங்க வந்து ஒரு ஒரு காதல் தொடர்பான விஷயத்துல சந்திக்காத ஆட்கள், கடந்து வராத ஆட்கள்னு நிறைய பேர் இல்லைன்னு சொல்லலாம்.
ஒரு புக்கே எழுதலாம். ம்.
முக்கியமாக காதலிச்சு திருமணம் பண்ணக்கூடிய ஆட்கள் யாருன்னா மீனராசியில் பிறந்தவங்க தான். ஸோ இந்த வருஷம் வந்து சூப்பராக இருக்க போகிறது.
Super, super. ஆஹா!
சனியினுடைய பார்வை இருக்குல்ல, அதனால் கரெக்டான பார்வை மட்டும் சூஸ் பண்ணது ரொம்ப முக்கியம்.
ஆ.
எங்களுக்கும் காதல் இருக்குது, நான் எங்களுக்கும் காதல் வந்துச்சு, ஆனால் அது வேறு விதமான காதலாக இருந்துச்சுன்னா தப்பாயிடும். அது ரொம்ப முக்கியம். ஸோ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
<laughs> ம்.
ஏன்னா இவங்களோட 5ஆம் இடத்துல வந்து குரு வர்றாரு. ஆஃப்டர் ஜூனுக்கு மேலே நல்லா இருக்க போகிறது, அதில் எதுவும் மாற்றம் இல்லை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் எப்பயுமே வந்து இந்த வருஷங்கள் பிறக்கும்போது சில கிரகங்கள் மாற்றங்கள் தான் முடிவுகளை தீர்மானிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஆஃப்டர் ஜூனுக்கு மேலே அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் நல்லபடியாக நடக்க போகுது. நான் லவ் பண்ணேன், இத்தனை வருஷம் எங்கள் வீட்டில் ஒத்துக்காத, எங்கள் அம்மா அப்பாவே இறங்கி வந்து ஓகேடா பண்ணுறா, என்ன வருதோ நம்ம பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு துணிச்சலுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற நிலையை சந்தோஷமான ஒரு நிகழ்வுகளை வந்து பரிமாற போகிறாங்கன்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து காதல் தோல்விங்கிறதான் சந்திச்சிருப்பாங்க. எப்படி இல்லப்பட்ட காதலும் வேணுமோ, இந்த காதல் என்ன பண்ணும், அந்த காதல் என்ன பண்ணும், இந்த காதல் எது வரைக்கும் போய் ஊற்றிக்கும் அப்படின்ற அளவுக்கு ஹிஸ்ட்ரி வச்சிருக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னா நம்ம மீனத்தில் பிறந்தவங்களுக்கு தெரியும்.
இந்த ஒரு படத்துல விஷால் வந்து 3 பேர லவ் பண்ணுவாரு. அந்த மாதிரி இருக்கே.
இதெல்லாம் சொல்லி அடி வாங்க வச்சீங்கன்னா தப்பாயிடும். நம்ம அந்த அளவுக்கு போக வேண்டாம்.
<laughs>
அதாவது எல்லா விதமான ஆட்களினுடைய மனநிலையும் அறிஞ்சு வச்சிருக்கவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா குருன்றவர் யார் அப்படின்னா, இந்த ஸ்டூடெண்ட் படிப்பான், அந்த ஸ்டூடெண்ட் படிக்க மாட்டான், இந்த ஸ்டூடெண்ட் வந்து நல்ல மேக்ஸ் ஒர்க் பண்ணுவான்றதை சொல்லுவாங்க இல்லையா, ஜட்ஜ்மெண்ட் பண்றவங்க.
Okay fine. ஆ.
அது மாதிரி நல்ல ஜட்ஜ்மெண்டர் யார் அப்படின்னா மீனத்துல பிறந்தவங்க.
ஓகே. இப்போ உஷாராயிருப்பாங்க.
ஓகே,
மீனராசிக்காரர லவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல உஷார்.
ஏன்னா புதன் நீச்சம்ன்றப்போ எல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணாங்க.
ஆ.
கரெக்டாக எங்கே போய் நம்ம சொல்லுவாங்களே, என்ன வேஷம் போட்டாலும் தலையில இருக்க கொண்டையே மறந்துட்டே அப்படின்ற மாதிரி சில நேரங்களில் அது காதலிட்ட மாட்டிட்டு முழிக்கிறவங்களும் இவங்க தான்ற மாதிரி சில விஷயங்கள் உண்டு.
கோ <laughs>
ஆனால் இவங்களுக்கு தான் காதல் திருமணம்ன்ற அப்படி விஷயம் தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
பெஸ்ட்டா இருக்கும்.
ஆமாம், ஏன்னா இவங்களுக்கு வந்து புரிதல் ரொம்ப முக்கியம்.
சோ காது ஓகே.
இவங்களுக்கு வந்து சட்டு சட்டுன்னு புரிஞ்சுக்காம சில விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறப்போ தாங்க மாட்டாங்க.
ஓகே.
அதனால என்ன புரிஞ்சுக்கணும், எனக்கான விஷயங்கள் இந்த மாதிரி பேர் அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். இவங்களுக்கு வந்து கரெக்டாக 6, 8, 12 இல்லாமல் அவங்களோட சுய ஜாதகத்தில் எந்த ஒரு நெகட்டிவும் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இவங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் பர்டிகுலராக இந்த வருஷத்தில் பார்க்கும்போது 2026 சனி வந்து பார்க்குற இடத்த கெடுக்கிறாரோ இல்லையோ, நமக்கு வந்து இருக்கிற இடத்த சந்தோஷமாக வச்சுப்பாருன்ற மாதிரி பல வருஷம் கல்யாணம் ஆகாம பல நாள் நான் போராடிட்டு இருந்த ஒரு விஷயத்துக்கு எனக்கு சக்ஸஸ் கிடச்சி. அது பொருளாதாரமாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், அந்த மாதிரியா ஏதாவது ஒரு நல்ல நிகழ்வுக்கு அமையக்கூடிய அமைப்பு.
அது போதுமே எங்களுக்கு. ம்.
குரு வேற 5ஆம் இடத்தை பார்க்கப்ப காதல் சக்ஸஸ் தானே, கண்டிப்பாக அதில் எதுவும் மாற்றம் இல்லை.
ஆமா. ஓகே.
தேவையில்லாமல் தவளையும் தன் வாயால் கெடுன்ற மாதிரி இந்த ரெண்டு மீன் இருந்துட்டு இது நான் உன்னை யோசிக்கிறேன், இது ஒன்று செயல்பாடுக்குமா அப்படின்ற மாதிரி தானே இப்போ இது ஏதாவது சொந்த சொல்ல சூனியம் வச்சுக்கோன்னு சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் செய்யாமல் இருந்தாங்கன்னா நல்லா இருப்பாங்க. எனக்கு ஒரு லவ் இருந்துச்சு தெரியுமா, நான் உங்ககிட்ட ரொம்ப ட்ரூவாக இருக்கேன், எல்லாத்தையும் நான் ஓப்பனாக பேசுகிறேன் அப்படின்னு தவளையும் தன் வாயால் கெடுன்ற மாதிரி எதுவும் இல்லாத ஒரு விஷயத்தை இருக்குன்னு சொல்லி அந்த பிள்ளை வேறு எதுவும் ஒன்று கிரியேட் பண்ணி தேவையில்லாம முடிஞ்சது முடிஞ்சதாக இருக்கட்டும், கடந்து வந்த பாதை கடந்து வந்த பாதையாகவே இருக்கட்டும், நம்ம வரலாறு முக்கியம்லாம் நம்ம எதையும் பதிவு பண்ணணும்னு அவசியம் கிடையாதுன்ற மாதிரி
<laughs> கண்மணியா கதீஜாவா அப்படின்னு சொல்லி கல்யாணத்த நிறுத்திராதீங்க அப்படின்னு தெளிவா சொல்றாங்க.
முடிஞ்ச அளவுக்கு தேவை எல்லார் வாழ்க்கையிலுமே போய் பார்த்தோம்னா எல்லாருக்கும் ஒரு பாஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்.
ஆமா, ஆமா.
நிகழ்கால வாழ்க்கையை வந்து அழகா எதிர்கால பக்கங்களை வடிவமைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வருங்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லி உங்க மீன ராசிக்கு முடிச்சுக்கலாம்.
ம். கண்டிப்பா. சோ தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.